வணக்கம்.
வணக்கம். அண்ணா.
நீ உன்னை அறிந்தால் யூடியூப் சேனலுடைய அனைத்து வாசகர்களுக்கும் என்னுடைய அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எங்களுடைய சேனல் வந்து உங்களுடைய ஆன்மீகத்தினுடைய சில வெளிப்பாடுகளை எங்களால் முடிஞ்ச விஷயங்கள் நாங்கள் சொல்றோம். தம்பி சில கேள்விகளுக்காகவே தம்பி வந்து நம்மளை வந்து மீட் பண்ணி சில கேள்விகள் கேட்பாங்க. இன்னைக்கு அவர் வந்து கொண்டு வந்திருக்க கேள்வி என்னங்கிறத நம்ம கேட்கலாம்.
அண்ணா வணக்கம்ண்ணா.
வணக்கம்.
அண்ணா, இப்போ ரீசெண்டாக இந்த ஈஷா ஃபவுண்டேஷன்லேருந்து எனக்கு ஒரு மெசேஜ் வந்துருந்துச்சுன்னா, இன்னர் இன்ஜினியரிங் சொல்லிட்டு ஒரு ப்ரோக்ராம். அந்த ப்ரோக்ராம்ல வந்து என்ன என்ன மாதிரி கண்டென்ட் கொண்டு வராங்கன்னா, உங்களுக்கு வாழ்க்கையில இருக்கிற ஸ்ட்ரெஸ்ஸு, அதை தாண்டி அன்வான்டா இருக்கிற உங்களோட ஹேபிட்ஸு, ஸோ இதெல்லாம் மாத்திக்கணும்னா நம்ம கிட்ட ஒரு ப்ரோக்ராம் இருக்கு, இன்னர் இன்ஜினியரிங். ஸோ அந்த இன்னர் இன்ஜினியரிங்ல பேசிக்கா என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, தியானம், ஸ்பிரிச்சுவலாக கனெக்ட் ஆகுறதுக்கு என்னென்ன வழி அப்படிங்கிறதுக்கு அதுக்கு ஒரு ஃபீஸ் அந்த மாதிரி ஏதோ ஒன்று கொடுத்து, அதுக்கப்புறம் ஈஷா ஃபவுண்டேஷன்லேயே ஏதோ ஒரு விஷயத்தெல்லாம் ஒரு 3 மாசம் ட்ரைனிங் கொடுத்து, இந்த மாதிரி எல்லாம் நிறைய ப்ரொசீஜர்ஸ் எல்லாம் சொன்னாங்க. ஸோ இப்படியெல்லாம் ஒரு ஒரு ஃபவுண்டேஷன்லயோ ஒரு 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 பெரிய பெரிய இன்ஸ்டிடியூஷன்லயோ பண்றாங்கன்னா காரணம் வந்து ஏதோ ஒரு மாற்றம் இருக்கும் அப்படிங்கிறது ஒன்று தெரியுது. அது வந்து தியானத்தின் மூலியமா தான் அப்படின்னு தெரியுது. ஸோ இப்போ என்னோட கேள்வி என்னன்னு பார்த்தீங்கன்னா, தியானங்கிறது எவ்வளோ இம்பார்ட்டண்ட்டா இருக்கு. ஸோ அந்த தியானங்கிறது ஸ்பிரிச்சுவாலிட்டியா கனெக்ட் பண்ணுமா, அதாவது ஆன்மீகத்தை கனெக்ட் பண்ணுமா, அந்த ஆன்மீகம் சாமி கூட ஒரு தொடர்பை கொண்டு வருமா அப்படிங்கிறது எனக்கு கேள்விதான்.
அதாவது இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா தியானம், யோகாசனம், இந்த மாதிரி ஆள் தியானம், வாசி யோகம், தவம், நிறைய விஷயங்கள் இந்த தியானத்தின் அடிப்படையில் இருக்கு. இப்போ முறையா முதல்ல ஒரு தியானம் அப்படின்னா மன அமைதிக்காக நம்ம ஒரு இடத்துல உட்கார்ந்து, அது வந்து இங்க எல்லாம் மன அமைதி இல்லை, இது பூரா மாயைகள் சூழ்ந்த ஒரு இடம், ஒரு இயற்கை சூழ்ந்த இடம், அருவிகள் சூழ்ந்த இடம். இந்த மாதிரி இடங்கள்ல நம்ம போய் உட்கார்ந்து, மிருகங்கள் இல்லாத இடத்துக்கு போகணும் முதல்ல, அதுதான் முக்கியம். ஏன்னா ஒரு அமைதியான இடம், அதாவது நம்மளை வந்து எந்த ஒரு உயிரினங்களும் நம்மளை தொந்தரவு பண்ணக்கூடாது. அது ஒரு தோட்டமா இருக்கலாம், இல்லை வந்து நல்ல ஒரு சிஸ்டம், அந்த மாதிரி இடங்கள்ல உட்கார்ந்து நம்ம ஒரு தியானத்தை மேற்கொள்ளலாம்.
டிஸ்டர்பன்ஸ்.
தியானம் பண்ணதுக்குன்னு சில வழிமுறைகள் இருக்கு. இன்னைக்கு பாத்தீங்கன்னா இன்னைக்கு நிறைய தியானம் அப்படிங்கிற ஒரு பேரை வச்சு கோடி கணக்கில் நிறைய சம்பாதிச்சவங்க தான் மிச்சம். ஆனா இதுல வந்து மக்கள் என்ன மாதிரி பயனடைஞ்சாங்கிற ஒரு பக்கம் இருந்தாலும், நம்ம சித்தர்கள் வந்து நிறைய வழிமுறைகள் சொல்லிட்டு இருக்காங்க. ஒரு வழிமுறைகள் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஆன்மீகம் அப்படிங்கறது ஒண்ணுக்குள்ள கொண்டு வந்தாதான் ஒரு மனுஷனை வந்து அவனுடைய உடலை பாதுகாக்க முடியும் அப்படிங்கக்கூடிய ஒரு நல்ல விஷயத்தை கொண்டு வந்தாங்க. இப்ப நீங்க கேட்டீங்கல்ல, அதாவது தெய்வத்துக்கும் தியானத்துக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு. தெய்வ வழிபாடுல இருக்கக்கூடிய குருமார்கள், ஒரு சாமியாரா இருக்கக்கூடிய தான் தியானம் பண்ணணுமா அப்படிங்கிற கிடையாது.
இயற்கையா நம்மளுடைய மனசுல பல சஞ்சலங்கள், பல பிரச்சனைகள், அதாவது மன உளைச்சல்னு சொல்லுவாங்க. மன உளைச்சல், அதை நம்ம இங்கிலீஷ்ல வந்து டிப்ரெஷன் அந்த மாதிரி வச்சுக்கலாம்.
டிப்ரெஷன் அந்த மாதிரி.
இது வந்து நம்ம ஒரு நாள் காலையில நம்ம உறங்கி முழிச்சதுல இருந்து நைட்டு தூங்குற வரைக்கும், சில நைட்டு தூக்கமே இல்லாம போயிடுது. இதனால பாத்தீங்கன்னா நிறைய பேர் ஹார்ட் அட்டாக், புற்றுநோய், அல்சரு, மூல வியாதி, இந்த மாதிரி நிறைய வியாதிகள் அனுபவிக்கிறாங்க. நம்ம வாழ்ற வாழ்க்கை வந்து பாத்தீங்கன்னா கொஞ்ச காலம். முன்னாடிலாம் பாத்தீங்கன்னா 200 வருஷம், 300 வருஷம், 500 வருஷம்லாம் வாழ்ந்துருக்காங்க. 1000 வருஷம்லாம் கிருதாயுகம், திரிதாயுகம், துவாபாரயுகம், கலியுகம், ஒவ்வொரு யுகங்களுக்கு ஒவ்வொரு வருடங்கள் மனிதனுடைய ஆயுள் வந்து இருந்தது. அப்போ வந்து குறிப்பிட்ட நேரங்களில் தன்னை பாதுகாத்துக்கிறதுக்காக, இப்போ நம்ம காலையில எந்திரிச்சிட்டோம்னா தலைக்கு எண்ணெய் வைக்கிறதா இருக்கட்டும், குளிக்கிறதா இருக்கட்டும், சாப்பிட்றதா இருக்கட்டும், உணவு, அந்த மாதிரி விஷயங்களை நிறைய விஷயங்களை அவங்க வந்து பண்றதுக்காக செலவின டயத்தை செலவு பண்ணாங்க. இன்னைக்கு காலையில உறங்கி முடிச்சது நைட்டு ஓடுற வரைக்கும் மனிதனுக்கு நிம்மதி இல்லை, பிரச்சனை. அதனால என்ன பண்றான்னா இந்த மாதிரி ஒரு சாமியார்கள்ட்ட தேடி போறாங்க. அவங்களும் அதுக்குன்னு சில ஆப்ஷன்ஸ் வச்சிருக்காங்க. இதுக்குன்னா அவ்வளவு பணம், இதுக்குன்னா அவ்வளவு பணம். இப்ப நம்ம யோகலட்சுமி நரசிம்ம கலாசிங்கத்துல நம்ம என்ன சொல்ல வரோம்னு சொல்லி கேட்டீங்கன்னா, எல்லாரும் பொதுவா நம்மளுடைய இந்து தர்மப்படி, நிறைய பேர் இந்து தர்மம்னா இந்துத்துவாவை பத்தி பேசலாம்னு நினைக்க வேண்டாம். தமிழர்கள் ஆதியில தமிழர்கள் நமக்கு என்ன சொல்லிட்டு போயிருக்காங்கன்னு சொல்லி கேட்டா, இப்படி இப்படிலாம் வாழணும், இப்படி எல்லாம் உணவுகள் நம்ம வந்து புசிக்கணும், இன்னென்ன உணவு சாப்பிடணும் அப்படிங்கிறது தமிழர்கள் ரொம்ப தெளிவா எழுதி வச்சுருக்காங்க.